Let's invoke the supramental light. Om Tatsaviturvaram Rupam Jyoti Parasya Dhimahi Yennaha Satyena Dhimahi. Om Tatsaviturvaram Rupam Jyoti Parasya Dhimahi Yennaha Satyena Dhimahi. Om Tatsaviturvaram Rupam Jyoti Parasya Dhimahi Yennaha Satyena Dhimahi. Today, the 4th December, Synthesis of Yoga, Sri Aurobindo, Introduction, the Conditions of Synthesis, Chapter 1, Life and Yoga, Sentences 22. All methods grouped under the common name of yoga are special psychological processes found on a fixed truth of nature and developing out of normal functions, powers, and results which were always latent, but which her ordinary movement do not easily or do not often manifest. Sentences 23. But as in physical knowledge, the multiplication of scientific process has its disadvantages, as that tends, for instance, to develop a victorious artificiality which overwhelms our natural human life under a load of machinery, and to purchase certain forms of freedom and mastery at the price of an increased servitude. So the preoccupation with yogic processes and their exceptional results may have its disadvantage and losses. The yogin tend to draw away from the common existence and lose his hold upon it. He tend to purchase wealth of spirit by an impoverishment of his human activities, the inner freedom by an outer death. Now let's see what Sri Aurobindo teach us on these paragraphs. So this is the today's reading. Now we will move to the Tamil. So இந்த பந்தியில் ஸ்ரீ அரவிந்தர் யோகம் என்ற பெயருக்குள் வரக்கூடிய அனைத்து சாதனை முறைகளும் ஒரு விதமான உளவியல் செயல்முறைகள், மனதை ஆற்றலை மேம்படுத்தும் உளவியல் செயல்முறைகள் என்று வரையறுக்கின்றார். இந்த செயல்முறைகள் மனிதனில் இயற்கையாக மறைந்திருக்கும் ஒரு ஆழமான ஆற்றல்களை, சத்தியங்களை அடிப்படையாக கொண்டவை. இவை எமது இயல்பான வாழ்க்கை முறையில் எம்மால் வெளிப்படுத்தப்பட முடியாமலும், நாம் யோக சாதனை செய்யும் பொழுதும் இந்த ஆற்றல்கள் எம்மில் இருந்து வெளிப்படுவதாக ஸ்ரீ அரவிந்தர் இங்கு கூறுகின்றார். ஸோ இங்கு யோகம் என்பது உலகத்திலிருந்து பிரிந்த ஒரு மாய வித்தையோ இல்லை என்றால் உலகத்தை துறந்த ஒரு விஷயமோ அல்ல. இயற்கையாகவே இயல்பாகவே மனிதனுக்குள் செய்யப்படும் பரிணாம வளர்ச்சி வேகமாகவும் மிகவும் திட்டமிட்ட வகையிலும் துரிதப்படுத்தும் ஒரு செயல்முறை என்று வரையறுக்கின்றார். ஒரு விதை மரமாகின்ற திறன் அதற்குள் எப்பொழுதும் இருக்கின்றது. அதேபோல் மனிதனுக்குள் மகத்தான ஆன்ம சக்தி மறைந்து உறைந்து உறைநிலையில் காணப்படுகின்றது. நாம் யோகத்தை பயிற்சிக்கும் பொழுது இவை வேகமாக துரிதமாக விழிப்பிக்கப்படுகிறது. இதுவே யோக சாதனை என்று முதலாவது வரியில் சொல்கிறார். ஸோ இரண்டாவது வரி, எப்படி அறிவியல் வளர்ச்சி அதிகப்படியான இயந்திரங்களால் மனித வாழ்க்கையை கட்டுப்படுத்தி அவற்றில் தங்கியிருக்கக்கூடிய ஒரு டிபெண்டன்சியை உருவாக்குகின்றதோ, அதே போல் மிகுதியான யோக முறைகள் மனிதனை சில பாதிப்புகளுக்கும் உண்மையான உணர்வின் வளர்ச்சியையும் தடைப்படுத்த முடியும். ஸோ உதாரணமாக ஹட்டயோகம் பயில முயலும் ஒரு சாதகன் அவனுடைய உணர்வினை, உடலை ஆரோக்கியமாகவும் பிராண ஓட்டத்தையும் சீராக வைத்திருக்க வேண்டிய அளவு ஆசனங்களை பயின்றால் போதும் என்ற நிலையில், ஆசனங்கள் மேல் அதீத ஒரு பற்று காரணமாக 108 ஆசனங்கள், 1008 ஆசனங்கள் செய்கின்றேன் என்று தனது நேரத்தை வீணாக்கி தன்னுடைய சாதனையை வீணாக்க முடியும். ஸோ ஆகவே இது ஒரு மெக்கானிக்கலான ஒரு லைஃபுக்கு சில டெக்னிக்ஸ்ல வந்து, அதாவது யோக உத்திகளில் நாம் அதிகமாக கவனம் செலுத்தும் பொழுது சில வேளைகளில் எங்களுடைய உணர்வை வளர்ப்பதை விடுத்து அந்த உத்திகளை அதிகமாக பயிற்சித்து அனுபவத்தை பெறுவது போன்றவற்றில் நாம் சிக்கிக்கொள்ள முடியும். ஆகவே முறைகள் மீது மிகுதியான அதிக ஆசைகள் ஒரு ஆன்மீக பந்தமாக மாறி இயந்திரம் மனிதனை அடிமைப்படுத்துவது போல் யோக முறைகளும் சித்தி, அனுபவம் போன்ற அடிமைத்தனமான ஆசைகளை எம்மில் உருவாக்கலாம். ஆகவே அதிக உத்திகள் பயில்வது முக்கியமல்ல, உள்மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன், உணர்வின் விரிவு, எக்ஸ்பான்ஷன் ஆஃப் the consciousness தான் யோக சாதனையில் அதிமுக்கியமான பகுதி என்பது ஒவ்வொரு சாதகரும் விளங்கியிருக்க வேண்டும்.
ஸோ மூன்றாவது வரி, யோகி அதிகமாக உள்ளார்ந்த அனுபவங்களில் மூழ்கும் பொழுது அவன் தன்னுடைய சாதாரண வாழ்க்கையிலிருந்து விலகிவிட முடியும். ஸோ ஒருவன் யோக சாதனையில் அதிகமாக அகத்தை நோக்கி செல்லும் பொழுது அவன் அதற்கு கொடுக்கின்ற விலை தன்னுடைய பௌதீக வெளிப்புற வாழ்க்கை. ஸோ அவன் ஆன்மீக செல்வத்தை பெறுகின்றான், ஆனால் மனித செயல்களில் வெளிப்புற வாழ்க்கையில் ஒரு ஏழ்மையாகி விடுகின்றான். உள் சுதந்திரம் கிடைக்கிறது, ஆனால் வெளிப்புற வாழ்க்கை வாழ்வற்றதாக மாறிவிடுகிறது. ஆகவே இதுதான் பழைய பாரம்பரிய யோக முறைகளில் காணப்படக்கூடிய அபாயம். ஸோ ஹடயோக பிரதிபிகையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் 6 மாதம் இல்லை என்றால் 1 வருடம் உலகை விட்டு குகையில் சென்று யோகம் செய்கிறதை பற்றி சொல்கிறது. இப்படி செய்யும் பொழுது எங்களுடைய உள்ளார்ந்த விடுதலையை நாம் ஃபோக்கஸ் கவனிக்கும் பொழுது வெளிப்புற வாழ்க்கையை நாம் மறுக்கின்றோம். இது உலகியல் செயல்முறைகள், படைப்பு, உறவுகள், சமூக பணி என்பவற்றிலிருந்து விலகச் செய்து மனிதனை சுருக்கிவிடும் என்று எச்சரிக்கின்றார் ஸ்ரீ அரவிந்தர். ஆகவே ஸ்ரீ அரவிந்தர் இந்த ஒருங்கிணைந்த யோகத்தினூடாக, பூரண யோகத்தினூடாக உள்வெளி இரண்டையும் மாற்றும் உள்வெளி சுதந்திரத்தை நாம் பெறும் அதே வேளை வெளிப்புற வாழ்க்கையிலும் பூரணமாக செயல்படும் ஆற்றல் உடையவர்களாக இருப்பதன் நோக்கத்தை கொண்டு இந்த யோகத்தின் தொகுப்பை ஸ்ரீ அரவிந்தர் இங்கு செய்கிறார். ஸோ இது இன்றைய வாசிப்பினுடைய அர்த்தம். நாம் இப்பொழுது பூர்ணயோக காயத்ரி. ஓம் தத்சவிதுர்வரம் ரூபம் ஜோதி பரஸ்ய தீமஹி யன்னஹ சத்யேன தீபயே. ஓம் தத்சவிதுர்வரம் ரூபம் ஜோதி பரஸ்ய தீமஹி யன்னஹ சத்யேன தீபயே. அருளோடு செல்வம் ஞானம் ஆற்றலும் அன்பும் பண்பும் பொருள் நலம் பொறுமை ஈகை பொருந்திடச் செய்வாயம் ஆயுளாரோக்கியம் வீரம் அசைந்திடா பக்தி அன்பும் தேகுரா செல்வம் கீர்த்தி தேவியே அருள்வாயம்மாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அனைவருக்கும் அன்னையனும் பெருமண்டத்தினும் ஆசை.